ஊமை என்றால் அதில் ஒரு அமைதி, ஏழை என்றால் அதில் ஒரு அமைதி. நீயோ கிளிப்பேடு பண்பாடும் ஆனந்த குயில் பேடு, ஏனோ தெய்வம் சதி செய்தது, பேதை போல விதி செய்தது. கண்ணே கலைமானே கண்ணிமயிலென கண்டேன் உனை நானே, அந்திப்பகலுனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனே இதை தான் கேட்கிறேன். ராரிராரோ ஓராரிரோ, ராரிராரோ ஓராரிரோ.
Nice, நல்லா இருக்கு. தமிழ் புரியுமா? Little. Okay, so I'll say in English.
Little bit. Okay.
So your singing was nice, but your voice was a little shaky. Uh, so I don't know if it is because of the tension or A C, but uh, voice was little shaky.
Okay.
You can focus on the sangatis a little more. கண்ணே கலைமானே, அங்க ஒரு small, there's one small sangati. So you have to focus on those sangatis.
அரரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. அரரிராரோ நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து. வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, வேதம் நான்கும் சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா எனும் மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே.
Nice.
Thank you ma'am.
So Tamil புரியுமா?
ஓ, தமிழ் புரியுது.
ஓகே. ஸோ வாய்ஸ் நல்லா இருக்கு, ஸ்ருதி நல்லா இருக்கு.
Thank you ma'am.
பட் என்ன ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபர்ஸ்ட் லைன் ஸ்ருதி எடுத்தது, செகண்ட் லைன் பாடும்போது கொஞ்சம் ஸ்லைட்டா டிஃபர் டிஃப்ரெண்டா போச்சு ஸ்ருதி. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
Okay okay ma'am.
அப்புறம் பிரெத் கண்ட்ரோல், நீங்க அந்த சரணம் லைன் வேரில்லாத மரம் போல் அது ஃபுல்லா நீங்க ஒரு பிரெத்ல பாடும்போது I think நீங்க டுவர்ட்ஸ் the end breadth உங்களுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் பிரெத் கண்ட்ரோல் கொஞ்சம் பார்த்து எங்க மூச்சு கரெக்டா எடுக்கணுங்கிறது மட்டும் நீங்க பார்த்து ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க.
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே, நீ பிரிந்தால் நான் இருப்பேன். உன்னோடு வாழ்ந்த காலங்கள் யாவும் கனவே என்னை மூடுதடி. யாரென்று நீயும் என்னை பார்க்கும்போது உயிரே உயிர் நோகுதடி. கல்லறையில் கூட ஜன்னல் ஒன்று வைத்து உந்தன் முகம் பார்ப்பேனடி. போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். கலை
ஸோ இந்த ஒரு பாட்டு தான் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்களா வேற? ஏன்னா நான் ஏன் கேட்குறேன்னா, இப்போ சரணம் பல்லவி முடிச்சு சரணம் எடுக்கும்போது ஸ்ருதி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், பாட்டுலயே அப்படிதான் இருக்கும். அது நீங்க பேக்கப் எதுவும் இல்லாம பாடும்போது அது கஷ்டம்.
ஓகே
ஸோ அதனால நீங்க பாடும்போது டிஃப்ரெண்ட் ஸ்ருதியா ஆச்சு. வேற பாட்டு நீங்க பாடுவீங்களா இல்ல இதுதான் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்களா?
பாடுங்க.
பாடுங்க, ஏதாவது சும்மா ரெண்டு லைன் சரணம்ல இருந்து ஆரம்பிங்க போதும்.
கோவிந்தா கோவிந்தா சென்னையில புது பொண்ணு சிரிக்கிறா முறைகிறா ஆயிரத்தில் இவ ஒண்ணு. டாடி மம்மி என்ன பேரு இவளுக்கு வச்சாங்க, அட என்ன கேட்டா கொடைச்சல்னு பேர வைப்பாங்க. கும்பலே சல்மா கும்பலலே சல்மா, கோவிந்தா கோவிந்தா சென்னையில புது பொண்ணு சிரிக்கிறா முறைக்கிறா ஆயிரத்தில் இவ ஒண்ணு.
ஓகே ஓகே, நல்ல வாய்ஸ் நல்லா இருக்கு. பட் ஸ்ருதி மட்டும் நீங்க கொஞ்சம் ஒர்க் பண்ணணும்.
ஓகே.
மறுவார்த்தை பேசாதே, மடி மீது நீ தூங்கிடு, இமை போல நான் காக்க கனவாய் நீ மாறிடு, மயில் தோகை போலே விரலுன்னை வருடும், மனப்பாடமாயுரையாடல் நிகழும், விழி நீரும் வீணாக இமை தாண்ட கூடாதென துளியாக நான் சேர்த்தேன், கடலாக கண்ணானதே, மறந்தாலும் நான் உன்னை நினைக்காத நாளில்லையே, பிரிந்தாலும் என் அன்பு ஒருபோதும் பொய்யில்லையே.
ஓகே, ஸோ பாடும்போது ஸ்ருதி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஸ்ருதியில பாடுறீங்க, நெக்ஸ்ட் லைன் ஒரு ஒரு ஸ்ருதி நீங்க பாடுறீங்க. இன்னும் ஒரு தடவை பாடுறீங்களா ஸ்டார்டிங்ல இருந்து?
மறுவார்த்தை பேசாதே, மடி மீது நீ தூங்கிடு, இமை போல நான் காக்க கனவா
நான் காக்க கனவாய் நீ மாறிடு, அந்த நான் காக்க கனவாய் அந்த சங்கத்திலாம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பார்க்கணும்.
கனவாய் நீ மாறிடு. மய
ஓகே, என் பேர் விக்னேஷ். அஹ் நான் வாராயோ வாராயோ அந்த பாட்டு பாடு. வாராயோ வாராயோ காதல் கொள்ள, பூவோடு பேசாத காற்றே இல்ல, ஏன் இந்த காதலோ நேற்றே இல்ல, நீயே சொல் மனமே. வாராயோ வாராயோ மோனாலிசா, பேசாமல் பேசுதே கண்கள் லேசா, நாள்தோறும் நான் உந்தன் காதல் தாசா, என்னோடு வாதினமே. இங்கே இங்கே ஒரு மல்லின் மன்றோ நான் தான், உன் கையில் காம்பில் பூதான், நம் காதல் யாவும் தீந்தான். பூவே பூவே நீ போதை கொள்ளும் பாடம், மனம் காற்றை போல ஓடும், உன்னை காதல் கண்கள் தேடும். லை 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 காதல் இலை, செய் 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 காலை மாலை, உன் சிலை அழகை விழிகள் நான் வியந்தேன், இதனுடன் சேர்ந்தாடும் சின்றலா. வாராயோ வாராயோ காதல் கொள்ள.
Okay, nice.
Thank you.
But ஸ்ருதி நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டுலயே, ஒரிஜினல் பாட்டுலயே வேற ஸ்ருதி வரும் சரணம் பாடும்போது.
Okay okay.
So நீங்க வேற பாட்டு தான் பாடுறீங்களா? நான் உங்களுக்கு இங்க பேக்கப் இல்லையே. ஸோ நீங்க இண்டிவிஜுவலா பாடும்போது வேற ஸ்ருதி வரும்ல, அதனால வேற ஏதாவது பாட்டு ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்களா?
Um, I'm not prepared anything.
Okay,
Um, so I've just tried. Uh,
அலைக்கடலாழம் நிலவு அறியாதோ ஏலோ ஏலேலோ, அடிமனதாகம் வெளியில் தெரியாதோ ஏலோ ஏலேலோ, பாத மாறும் மேகம் எங்கோ தொலைந்தவள் தானோ.
லைன் இருக்கு இல்லையா, நீங்க பாடுறது good voice, you have a very good voice, நல்லா இருக்கு, ஸ்வீட்டா இருக்கு, பிரைட்டா இருக்கு. அந்த ம், தரரரரரரரரா அந்த எண்டிங் நோட் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் பார்க்கணும். எல்லா இடத்துலயுமே அந்த எண்டிங் நோட்ஸ் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. ஸ்ருதி நல்லா இருக்கு, you have a good sense of shruti and pitching எல்லாம் நல்லா இருக்கு, தாளம் சென்ஸும் இருக்கு.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாதி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாதி, ஏன் உசுர உன் உசுரா தார கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
Nice. So you have a good voice, shruti sense நல்லா இருக்கு. அண்ட் தமிழ் ப்ரொனன்சியேஷன் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த கைகள் பார்க்கணும் மேளம் தார், அந்த மேளம் கைகள் அந்த ப்ரொனன்ஸ் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
எனக்கு தமிழ் கொஞ்சம்
அண்ட் சங்கதிஸ்லாம் அங்க கொஞ்சம் ஃபீல் வரலாம். வாவாதி அது ஒரிஜினல் அப்படி இருக்கும் இல்லைங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரிஜினல் மாதிரியே, ஒரிஜினல் பாட், ஆமா ஒரிஜினல் பாட்டுல சிங்கர் எப்படி பாடியிருக்காங்களோ அந்த மாதிரியே நம்ம பாடுறதுக்கு ட்ரை பண்ணா இன்னும் பெட்டரா இருக்கும்.
ஒரிஜினலாவே பாடணும். ம் ஓகே.
ஓகே, உங்க பேர் சொல்லிட்டு என்ன பாடுறீங்கன்னு சொல்லிட்டு பாருங்க.
I'm Shanmugapriya Udaya, Enadhuyirai song from Bheema.
இனி இரவே இல்லை கண்டேன் உன் விழிகளில் கிழக்கு திசை, இனி பிரிவே இல்லை அன்பே உன் உளறலும் எனக்கு இசை. உன்னை காணும் வரையில் எனது வாழ்க்கை வெள்ளை காகிதம், கண்ணால் நீயும் அதிலே எழுதி போனாய் நல்ல ஓவியம். சிறு பார்வையில் ஒரு வார்த்தையில் தோன்றதே நூறு கோடி வானவில்.
நைஸ், ரொம்ப நல்லா இருக்கு உங்க வாய்ஸ், ரொம்ப நல்லா இருக்குங்க.
Thank you ma'am.
ஆஹ் கொஞ்சம் சங்கதி எல்லாம் மட்டும் பார்த்துக்கோங்க. ஆஹ் நூறு கோடி வானமே, அந்த லைன் பாடுங்க.
நூறு கோடி.
ஆ, அதான் சொன்னேன். நூறு, அங்க ஒரு சின்ன சங்கதி வருது இல்லையா, அந்த பொடி சங்கதின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே.
நூறு கோடி வானமே வானமே அப்படி இருக்காது, வானமே அங்க ஒரு சின்ன சங்கதி வரும். ஸோ இந்த மாதிரி மைன்யூட் மைன்யூட் சங்கதிஸ்லாம் நீங்க பார்த்து இன்னும் ஒர்க் பண்ணீங்கன்னா அது கேட்கும் போது இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே.